மரியே வாழ்க. இப்போ நம்ம முக்கியமான இன்னொரு ஜெபமாலைகளை பற்றி தெரிஞ்சு கொள்ள போகிறோம். என்னென்னா, ஆண்டவருடைய திருரத்தத்தின் ஜெபமாலை, திருக்காயங்களின் ஜெபமாலை, இந்த மாதிரி ரெண்டு இருக்குது. அதை பற்றி நம்ம தெரிஞ்சு கொள்ள போகிறோம். திருக்காயங்களின் ஜெபமாலைனா என்னன்னா, ஆண்டவர் நம்ம எல்லாத்துக்கும் வந்து 5 காயங்கள் தெரியும். ஆண்டவருடைய 2 கைகளில் ஆணி அடித்த காயம், கால்களில் ஆணி அடித்தது, விழாவில் 5 தான் தெரியும். ஆனால் 7 திருரத்தத்தின 7 precious blood of Jesus, அதாவது 7 wounds of Jesus, that is called as ஆண்டவருடைய திருரத்தத்தின் ஜெபமாலை. 7 வகையில் ஆண்டவருடைய திருத்தம். முதல் என்னன்னா விருத்த சேதனம். அப்போ வந்து ஆண்டவர் சிந்தனை திருரத்தத்தை தான் முதல் திருரத்த சிந்தல். ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கெத்செமனே தோட்டத்தில் இரத்த வேர்வை இருக்கிறார், அது ரெண்டாவது. மூணாவது கட்டூனில் கட்டி அடிபடுறாரு, அந்த அப்ப சிந்தனை திருரத்தத்து மூணாவது. நாலாவது பார்த்தீங்கன்னா முள்முடி சூட்டப்படும் போது சிந்தனை, இது நாலாவது. ஐந்தாவது பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய சிலுவையை சுமந்து போகும்போது திருத்தோல் காயங்கள் வந்து ஐந்தாவது. ஆறாவது பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய கைகள்லையும் கால்கள்லையும் ஆணியில் சிலுவையில் அடையும் போட்டு அது ஆறாவது. ஏழாவது பார்த்தீங்கன்னா விழாவில் குத்துன போது அது. இந்த 7 திரு ரத்தத்தையும் குறித்தது தான் ப்ரெஷஸ் பிளட் ஆஃப் ஜீசஸ். இது ரொம்ப வல்லமையான ஜெபமாலை. ஆண்டவரின் திரு ரத்தமே உமது கோட்டைக்குள்ளே எங்களை வைத்தருளும். ஆண்டவருடைய திரு ரத்தத்துக்கு நிகர் எதுவுமே இல்லை. எவ்வளோ பெரிய வியாதியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் தீர்க்க வல்லது ஆண்டவருடைய ப்ரெஷஸ் பிளட். That is ஆண்டவருடைய திருரத்தம் அவ்வளோ வல்லமையானது, அவ்வளோ நல்லது. அந்த திருச்செபமாலைகளை பற்றி தான் பார்த்தோம். இப்போது நம்ம திருரத்தத்தின் அந்த 5 காயங்களை பற்றி பார்த்தோம், அந்த திருரத்தத்தை பார்த்தோம். ஆண்டவருடைய 7 திருக்காய ப்ரெஷஸ் பிளட், அதாவது ஆண்டவருடைய திருரத்தத்தின் ஜெபமாலையும் பற்றி பார்த்தோம். அவருடைய திருரத்தம் மிக வல்லமையானது, வல்லமை மிக்கது. எவ்வளோ பெரிய இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி பயம் இல்லைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அவருடைய இடத்துக்குள்ள அவருடைய திருரத்தத்தினால் சுகப்படுத்த முடியாத பிரச்சனைகளே இல்லை, வியாதிகளே இல்லை. அதனால் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய காயங்களுக்குள்ளே நம்மளை நாமே ஒளிந்து கொண்டு எல்லாம் சுகம் பெறுவோம். ஆண்டவருடைய திருரத்தத்தினால் ஆசீர்வாதம் பெறுவோம். அபிஷேகம் பெற்று நிறைவான வாழ்வு வாழ்வோம். இயேசுவின் திருரத்தமே எங்களை கழுவியருளும். இயேசுவின் திருக்காயங்களே எங்களை மன்னித்து எங்களை சுகப்படுத்தியருளும். இயேசுவின் திருக்காயங்களே எங்களை சுகப்படுத்தியருளும். இயேசுவின் விழாவிலிருந்து வழிந்த திருரத்தமே எங்களை குணப்படுத்தி எங்களை மன்னித்தருளும். மரியே வாழ்க.